Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Jegadeesa Pandiyan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
armstrong அவர்களினுடைய படுகொலை நடந்து தமிழகத்தையே உலுக்கிய சூழல்ல அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு முன்னாடி இப்போ மதுரையில வந்து ஒரு பெரிய படுகொலை, நாம் தமிழர் கட்சியினுடைய மதுரை வடக்கு துணைச் செயலாளர் balasubramaniam அவர்கள், அவருடைய கொலை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
இல்லை, எப்படி பார்க்குறதுன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்குது. என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தாலும் அன்றைக்கு ரவுடிகளுடைய அட்டகாசம் அதிகமாகிடும். காரணம், இவர்கள் கொள்கைகளை நம்பி ஆட்சிக்கு வருவதில்லை, ரவுடிகளை நம்பி ஆட்சிக்கு வருகிறார்கள். ஏன்னா இவர்கள் வெல்வதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ரவுடிகளும் உதவுகிறார்கள். அதனால தான் இவங்க வந்தால் நீங்கள் நினச்சி பாருங்கள், armstrong உடைய படுகொலை வந்து தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய அரசியல் படுகொலை. இதற்கு முன்பு அரசியல் கட்சி தலைவர்களை இங்கே நடந்த இதுன்னா நீங்கள் ராஜீவ்காந்தியினுடைய இதை தான் பார்ப்போம்.
படுகொலை
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த armstrong உடைய படுகொலை தான். அதுவும் அவர் சொந்த வீட்டுக்கு முன்னாடி வாசலில் எப்பயுமே அவர்கள் ஏன்னா சொந்த பகுதிங்கும் போது இதாக இருக்குது.
வீட்டு வாசல்ல,
இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா ரவுடிகளுக்கு பயம் இல்லாததுனால தான். காரணம், ரவுடிகளை உருவாக்குபவர்களே இந்த திமுக காரங்க தான். அவர் சொல்லி டிஜிபி சென்னை மாநகர கமிஷனரை மாற்றினாங்க. அவர் வந்தார், ரவுடி லிஸ்ட்டு எடுத்தார். அங்கே அப்படின்னு துப்பாக்கியில் என்கவுண்டர்னு திருவாங்கடத்தை ஒருத்தர் போடுறாங்க. அந்த செய்தி வந்து அது செய்தித்தாளை படிப்பதற்கு முன்பாகவே நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தரை போடுறாங்க.
அதுவும் அமைச்சர் பீட்டர் அவர்களுடைய வீட்டின் அருகிலேயே.
ஏங்க இப்போ இவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தால் சட்டசபைக்குள்ளேயே கொலை நடக்கும். இந்த தமிழ்நாட்டில் நடந்த அத்தனை மிகப்பெரிய படுகொலைகளும் திமுக ஆட்சியில் நடந்தது தான். ஏன் லீலாவதியுடைய படுகொலை, ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் கள்ளச்சாராயம் விற்கிறார்கள் என்பதற்காக அவர்களை பிடித்து கொடுத்ததற்காக அவரையே கொலை பண்ணுறாங்க. அந்த கொலையாளிகளை இவர்கள் சிறப்பு திட்டினா அண்ணா உடைய பிறந்த நாளை காரணம் காட்டி அந்த தண்டனையை முழுமையாக முடிக்கிறதுக்கு முன்பாகவே இவர்கள் வெளியிட்டாங்க. இவர் பல பேர் ஐயா திமுகவில் இருக்க ஐயா தாவனா கிருஷ்ணனை இவர்கள் படுகொலை செஞ்சார். எங்கே செஞ்சாங்க? அங்கே தான் செஞ்சாங்க. இவங்களுடைய கட்சியில் இருக்க ஒரு அமைச்சருடைய தம்பி ராமஜெயமை கொன்னதே என்ன இவங்க பிடிக்கல. இவர்கள் எப்படி இந்த நாட்டு மக்களை பாதுகாப்பாங்க? கட்சி பொறுப்பாளர்களும் அவர் மனிதன் தான். ஆனால் என்னன்னா ஒரு அமைப்பு இருக்கும்போது அதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கும், அது ஒரு பவர் இருக்கும். அப்போ அவர்கள் மீது கை வைத்தால் அந்த ஒரு அமைப்பு நடவடிக்கை எடுக்க சொல்லியோ பல போராட்டங்களில் வந்து இறங்குன்னு தெரிஞ்சு கூட இப்படி நடக்குது அப்படின்னா அப்போ சாதாரண பொதுமக்களுக்கு என்ன, சிவிலியன்ஸுக்கு என்ன, குடிமகனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? இருக்காதா? ஏன் திமுக கட்சியினுடைய ஒன்றிய செயலாளரே கரகம்பாக்கத்தில் கொண்டாங்களே வெடிகுண்டு வீசி. அப்போ என்ன, ஒரு ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒன்றிய செயலாளரே கொள்கிற அளவுக்கு கொலைகாரர்களுக்கு தைரியம் வருகிறது என்றால் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தானே அர்த்தம்.
நிச்சயமா இது வந்து சீமான் அவர்கள்ட்ட ஒரு அறிக்கை வந்திருக்கு, காட்டமான அறிக்கை. அன்பு தம்பி balasubramaniam அவர்களை கொலை செய்த கொலையாளிகளை பிடிக்காவிட்டால் தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய
இதில் அன்பு தம்பி balasubramaniam படுகொலைக்கு மட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி இவர்கள் சரியாக செயல்படாதனால் சட்டம் ஒழுங்கை சரியாக நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். இது வந்து நடக்கும்.
சார், நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு எப்படி சொல்லுவீங்க? இப்போ நீங்க armstrong படுகொலை எடுத்துட்டீங்க அப்படின்னா 8 பேரை உடனடியாக அவங்க கைது பண்றாங்களே.
அதாவதுங்க, ஃபஸ்ட்டு சரணடைஞ்சாங்க அவங்க, இவங்க கைது பண்ணல, சரணடைஞ்சாங்க. சரணடைந்தவர்களை இவர்கள் வந்து என்கவுண்டரில் கொல்றாங்க.
தப்பிக்க முயன்றவரை
அதை இவங்களுடைய காவல்துறையினுடைய ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, ரொம்ப வீக்காக இருக்கும். எங்கள் தம்பி இடும்பனம் கார்த்திக் IPL போராட்டத்தில் போராடணும்னு 63 பேர்த்த கைது பண்ணாங்க. ஒரு கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கிறான். அந்த கூட்டத்தில் வந்து இடைவிடாத இவங்களே பேசி கைது பண்ணி கூப்பிட்டு வந்தா இவங்க சாப்பிட நிறுத்தந்தாகவும், நிறுத்தும் போது அங்கேருந்த சோட்டா பாட்டில் கிட்ட எடுத்து அடித்ததாகவும், கொச்ச கொச்சையாக திட்டினதாகவும் இவங்க எழுதின இது அங்கே சிசிடிவி கேமரா இருக்குது, இன்றைக்கெல்லாம் கண்காணிப்பு கேமரா எல்லாத்துக்கும் இருக்குது. அப்படி ஒன்றுமே நகரில் அது மாதிரி செய்கிற ஆளும் கிடையாது. என்ன கார்த்தி போய் வழக்கப்படுறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த சுவாதி கொலை வழக்கில் ராம்குமார் அந்த இதில் உயர பல்லில் கடிச்சு செத்துட்டாங்கிறாங்க. ஏன் சிசிடிவி கேமரா வேலை செய்யலைன்னா பவர் இல்லைங்கிறாங்க. ஏன் அவன் கடிக்கும் போது மட்டும் பவர் வந்துருக்குமா? இது நடந்தது, அவர் திருவேங்கடம் சம்மந்தப்பட்டிருக்காரு இல்லைங்கிறதெல்லாம் அது இருக்கட்டும். ஆனால் ஒரு நீதிமன்றம்னு ஒன்று இருக்குல்ல, இல்லையே?
லாஜிக்காவே இல்லைன்னு சொல்றீங்க.
ஒரு சைலேந்திர பாபா அவர்கள் இருக்கும்போது அந்த பொள்ளாச்சி சைடில் ஒரு சிறு குழந்தைகளை வன்புணர்வு செய்து விட்டார்கள் என்று எடுத்த உடனே கொலை செஞ்சாங்க. அது மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கிறத ஒழிய அது ஒரு நீதி நியாயமான முறையா? நாளைக்கு யாரை வேணாலும் நீங்கள் பண்ண முடியும் இல்லையா? குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் மட்டும் இல்லை, அந்த குற்றம் நிகழ்வதற்கு பின்னணியாக இருப்பவர்கள் அதை எவ்வளவு பெரிய ஆனாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நாம் தமிழருடைய கருத்து. ஆனால் எடுத்து டக்குன்னு சுட்டு அதோட முடிச்சிடறது இல்லை. இப்போ அந்த திருவேங்கடத்துக்கு இயக்கியவர் யார்? அவரை இயக்கியவர்களால் எதற்காக இந்த கொலை நடந்தது? ஆருத்ராவினுடைய பின்னணி இருக்குது, RSS பிஜேபியினுடைய பின்னணி இருக்குது. அதில் முக்கியமாக பிஜேபிக்காரர்கள் சம்பந்தப்பட்டிருக்கார்கள், சில நடிகர்கள் சம்பந்தப்பட்டிருக்கார்களாம் சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் விசாரிக்கணுமா இல்லையா?
விசாரணையின் போக்கே தவறுன்னு சொல்றீங்களா நீங்க?
அப்போ இந்த அரசு பண்ற இது என்கவுண்டரை நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க? நீங்கள் என்கவுண்டருங்கிறது என்ன? முதல்ல முதல்ல என்ன இது? நீங்கள் வந்து போராளிகளையும் அப்படியே சுட்டுக் கொள்றீங்க, பொறுக்கிகளையும் அப்படியே சுட்டுக் கொள்றீங்க. உங்களுடைய அணுகுமுறை தவிர அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி ஒரு கொலை நடக்குது? அது மதுரையில் நீங்கள் ஆல்ரெடி அருணா இவங்களுடைய இவரே கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ சொன்ன ஐயா முன்னாள் அவர் தாவண கிருஷ்ணனை கொலை பண்ணியிருக்காங்க, ராமஜெயத்தை கொலை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் யார் ஆட்சியில் நடந்தது? அப்போ எப்படி ஏன் பயம் இல்லாத இருக்கு? ஏனென்றால் நீங்கள் ரவுடிகளோடு மிக நெருக்கமாக இருக்கிறீர்கள், ரவுடிகளை கட்சியில் வைத்திருக்கிறீர்கள், ரவுடிகளை பொறுப்பு கொடுத்திருக்கிறீர்கள். அதனால எவனுக்கும் பயம் இல்லை. எங்கே சுத்தினாலும் ஒருத்தன் ஏன் இவங்க கட்சியில் அழகிரிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்க பொட்டு சுரேஷுங்கிறவர் ஒருத்தர் அட்டாக் பண்ணின்னு ஒருத்தர் கொன்னாரா இல்லையா? அவர்கள் லீலாவதி கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவர்களா இல்லையா? அப்போ ஏன் நடக்காது? திமுக நீங்கள் அதான், அதாவது உலகத்தில் இருக்க அனைத்து தவறுகளுக்கும் என்னடா காரணம் அப்படின்னா, நம்ம 90களுக்கு பிறகு உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல் சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு நிகழ்ச்சி, ஏன் இந்த சுயஸ் ஏன் இங்கே வருது, தண்ணியை வந்து ஏன் காசு கொடுத்து வாங்குறான், தண்ணி வந்து இன்றைக்கி வந்து அத்தியாவசிய பொருட்கள் இல்லை. ஏன்னா அத்தியாவசிய பொருட்கள் இதில் பட்டியலில் இருந்ததுன்னா அரசாங்கம் என்பது மக்களுக்கு கட்டாயமாக அதை வழங்க வேண்டும். அதை தூக்கிட்டான், இப்போ வியாபாரம் ஆயிடுது. நம்ம வீட்டு தண்ணியை நம்மளே பிடிக்கிறது, பணம் கட்டணுங்குது. அதெல்லாம் பிரித்து பார்த்தா அது ஒரு கார்பரேட் நிறுவனம், பெருவணிக நிறுவனம். அதனுடைய தலைமை எங்கடா இருக்குன்னு பிரிச்சுட்டே போனால் அது அமெரிக்காவில். நீங்கள் எல்லா உடைய ஆமாம் பார்த்தாவே அதனுடைய தவறுகளுக்கான காரணிகள் அங்கே இருக்கும்.
உலக அரசியல் பார்வையில பார்க்கணும்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா தவறுகளுக்குமான காரணத்தை கண்டுபிடிச்சிட்டே போனால் அது திமுகவில் இருக்கும், கண்டுபிடிச்சிட்டே போனால் அது கோபாலபுரத்தில் இருக்கும், ஐயா கருணாநிதியுடைய வீட்டில் இருக்குன்ட்டு ஒரு கணிப்பு அது நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த விடியல் அரசு சட்டம் ஒழுங்கை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னாரு. என்ன இரும்பு கரம் கொண்டு அடக்குவார்? 60 பேர் செத்துருக்காங்க. நீங்கள் அந்த விஷசாராயம், அது என் தொகுதி, நான் போட்டியிட்ட தொகுதி கள்ளக்குறிச்சியில், கள்ள சாராயம் இல்லை. அதை இவங்க எப்படி சொல்லணும்னா, கள்ள சாராயம் குடித்து வரி கட்டினா நல்ல சாராயம், வரி கட்டலைன்னா கள்ள சாராயமா? விஷச்சாராயம் எங்கே நடந்திருக்குது? கோர்ட்டில். அவன் வீட்டுக்கு பக்கத்துல இருந்து பார்த்தா கோர்ட்டு தெரியும், பக்கத்தில் காவல் நிலையம் இருக்கும்.
பக்கத்துலேயே காவல் நிலையமும் இருக்கும்.
ஆனால் நீங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து வள்ளலார் பெருவழிக்கு வந்து போராட்டம் நடத்த போகிறான் அப்படின்னா ப்ரிவென்ஷன் அரெஸ்ட். ப்ரிவென்ஷன்னா முன்கூட்டியே. அதுக்கு ஒரு IS இருக்கா, ஸ்டேஷன் IS இருக்கா, அவன் வரான் இது பண்ணிட்டு இன்னொரு போராட்டம் சுங்கசாவடி போராட்டம் இருக்குமா, நாம் தமிழர் பிள்ளைகளை வந்து கைது பண்ணுறது. இதுக்கெல்லாம் வச்சிருக்கிறீங்கள. அப்போ இப்படி ஒரு பெரும் தலைவரை, ஒரு இந்தியாவுடைய அகில இந்திய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் கொலை செய்யப்படுறான்னு IS நீங்கள் கணிக்குமா கணிக்காதா? ஒரு
சார், அரசியல் காரணங்களுக்காக பண்ண போனா தடுக்கலாம், தனிப்பட்ட காரணமாகும்னு சொல்றாங்க இல்லையா?
ஏங்க அதுக்கு தாங்க இருக்குது காவல்துறை. எதுக்குங்க இருக்குது? எதுக்கு காவலர்கள் நடந்த பார்த்து நடக்கிற குற்றம் நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவது தான் காவல்துறை வேலையை ஒழிய, இவங்க அடிப்படையே இந்த ஈரலே கெட்டு போயிருக்குது. நீங்கள் பாருங்க, நீங்கள் ஒரு சாதாரணமாக நம்ம எல்லாம் அடிக்கடி பயணப்படுறோம். நீங்கள் மகிழுந்தா காரு இருந்தாலும் சரி, இல்லை இருசக்கர வாகனம் போகும்போது நோ என்ட்ரின்னு ஒரு போர்டு இருக்கும். நீங்கள் அவசரத்தின் காரணமாக தப்பு பண்ணி வேணும்னு போகிறோம் மாட்டுறது ஓகே, அவசரத்தின் காரணமாக நீங்கள் போறீங்கன்னா நோ என்ட்ரிங்கிறது என்ன? அந்த இடத்துல போவாதே தடுக்கிறது தான் காவல்துறை. அவன் என்ன பண்ணுவான், நோ என்ட்ரி எங்கே முடியுதோ அங்கே நிற்பான். நீ வா போகும்போது வா வாம்மா. அப்போ உன்னை தவறு செய்ய விட்டுட்டு உன்னிடம் பணம் பறிப்பது தான் அவன் நோக்கமாக ஒழிய தவறே செய்யாமல் தடுப்பது அவர்களுடைய வேலையா இல்லை. இதெல்லாம் ஒரு எளிய உதாரணம். நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்க, எந்த இடத்துலையுமே அங்கே போய் இருப்பான். அப்போ உங்களுடைய அடிப்படை மனநிலையே தவறு செய்வதன் மூலமாக அவர்களிடம் பணம் பறிப்பது அப்படிங்கிறதா இருக்குது ஒழிய, நீங்க தவறு நடப்பது முன்பு தடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லையே. அப்ப இந்த அரசு அதை தானே செய்யுது. அதனால சட்டம் ஒழுங்கு இந்த நாட்டில் சீர்கெட்டு போய்விட்டது, குலைந்து விட்டது. இரும்பு கரம் என்பது எதிர்கட்சிகளையும் பத்திரிகையாளர்களையும் அடக்குவதற்கு தான் பயன்படுத ஒழிய, நாட்டில் நடக்கிற அநியாயங்களை, அக்கிரமங்களை, கள்ள விசச்சாராய சாவுகளை, இதற்கு உறுதுணையாக போபவர்களை தடுப்பதற்கு இது பயன்படுது.
நிச்சயமா சார், இது குறித்து அமைச்சர்கள் பேசும்போது கூட அதிகாரிகள் சரியில்லைன்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க, காவல் அதிகாரிகள் சரியில்லைன்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஆட்சி அதிகாரிகள் இருக்கிறவங்க அதிகாரிகள் குற்றம் சாட்டுறதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, அதிகாரிகள் முன்கூட்டியே கணித்து இவர்கள் தவறானவர்கள் அப்படின்னு சொல்லி, அது எங்கள் ஊர்லேயே எடுத்துக்கிட்டா கூட சாராயம் எங்கெங்கேருந்து இறங்குது, மணல் எங்கெங்கேருந்து திருடுறான், இவர்கள் மேலெல்லாம் குண்டாஸ் போடுறதுக்கு தயார் பண்ணால் சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் SR சிவலிங்கம் போடக்கூடாதுன்னு தடுக்கிறார். வசந்தங்கார்த்திகேயன் என்கிற எம்எல்ஏ தடுக்கிறார், உதயசூரியன் எம்எல்ஏ தடுக்கிறார். அதிகாரி சரியாக தான் இருக்காங்க. ஏன்னா அரசு மாறு 5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை அதிகாரத்தில் இருக்க அதிகாரி அங்கே தான் இருப்பான். அப்போ இன்னும் மனசாட்சி உள்ள சில அதிகாரிகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு விசசாராயம் இது மரக்காணத்தில் நடந்துருச்சு. அவங்க வந்து இவங்க உளவுத்துறை என்ன பண்ணுது, அவனோட நட்பை இதாக்கி அவனுடைய வச்சு இன்ஃபார்மராக அவனை பயன்படுத்துது. அவனை கொண்டு போய் பிடிச்சி சிறையில் போகுது. போட்டை பார்த்து அவன் மேலே திருப்பி அரசு போடணுமா இல்லையா வழக்கு? அதிகாரிகள் போட போனால் கூட தடுக்கிறது யாரு? திருப்பி அவன் இப்படி இன்ஃபார்ம் பண்ணுறாங்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சு அவனை திருப்பி அடித்து போட்டாங்க. இதெல்லாம் யார் தடுக்கிறது? அரசு சரியாக இருந்தால் அரசு பவர் யாரு? நீ நினச்ச அதிகாரியை மாற்றிடலாமே,
போலீஸ் அமைச்சரா ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கிறார்.
அவர் தானே இருக்கிறாரு. அப்புறம் எப்படி? அப்போ யாருடைய தப்பு? அரசு என்பது உன்னோட சேர்த்து தானே. நீ அரசுகிட்ட சம்பளம் வாங்குறியா இல்லையா? அப்போ உன்னோட சேர்ந்து தானே அரசு.
நிச்சயமா
அது சரியில்லைன்னா நீ சரியில்லைன்னு தான் அர்த்தம், நீங்கள் சரியில்லைன்னு தான் அர்த்தம். அப்போ உங்களுடைய கையாளாகாதத்தனத்தை தானே இதை காட்டுது. நீங்கள் சட்டம் ஒழுங்கை உங்களால் பாதுகாக்க முடியல, நிதியை உங்களால் பாதுகாக்க முடியல, நிர்வாகத்தை உங்களால் பாதுகாக்க முடியல, நீதியை உங்களால் பாதுகாக்க முடியல. எதுக்கு ஆள்றீங்க? ஒரு அரசோடைய வேலை என்ன? இயற்றலும் ஈட்டலும் ஈட்ட வகுத்தலும் காத்த வகுத்தலும் அல்லது அரசுங்கிறான். சட்டத்தை இயற்றணும், இயற்றுதல் மூலமாக மக்களிடம் வரி வாங்கணும், வாங்கின வரியை பகிர்ந்தளித்து கொடுக்கணும். ஆனால் இதில் எதுவுமே நீங்கள் பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கலை, நிதியை ஒழுங்கு பார்க்கல, நீதியை ஒழுங்காக பாதுகாக்கலை, நிர்வாகத்தை நீங்கள் பாதுகாக்கல. எதுக்கு இந்த அரசு? என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? ஆட்சிக்கு வந்து சொல்லி காசு கொடுத்து ஓட்டு வாங்குனீங்க. இப்போ காசு கொடுத்து ஓட்டை வாங்கினோடனே என்ன பண்ணுறீங்க? காசை வாங்கிட்டு நாட்டை விற்றுட்டு போயிடுறீங்க. அதுக்கான வேலை தான் இதெல்லாம். அதனால் அரசு செயல்படலை, தவறாக செயல்படுகிறது.
சார், இப்போ armstrong அவர்களுடைய படுகொலை இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியுமே தீபக் ராஜா அவர்களுடைய படுகொலையா இருக்கட்டும், இல்ல சேலத்து சண்முகன் அவருடைய படுகொலையா இருக்கட்டும், அரசியல் பிரமுகர்கள் பிரபலமான நபர்களே வந்து தொடர்ச்சியா செய்திகள்ல படுகொலை சம்பவத்துல அவங்க காட்டப்படுறது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எப்படி பார்க்குறீங்க? எப்படி பண்ண இது மிகப்பெரிய தவறு தான். நீங்கள் armstrong யார்?
ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்,
அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து எழுந்து வந்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக பல பேர்த்த சட்ட ரீதியாக படிக்க வைக்கிறதுனா சும்மா இந்த பட்டியல சட்டத்தை படிக்க வைத்திருக்கிறார்.
படிக்க வச்சார்.
இங்கே நடக்கிற அநியாயங்கள் நமக்கு நாமே போராடி தான் நம்மளுடைய நீதியை பெற வேண்டும் என்பதற்காக சட்டத்தை படிக்க வைக்கிறார். அங்கே வட சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணின் மைந்தரான அவர் மக்கள் நெருக்கம் எங்கே இருக்கோ, துறைமுகம் எங்கே அதிகமாக இருக்கோ, இல்லை டிரான்ஸ்போர்ட் அதாவது ரயில்வே இது எங்கே இருக்கோ அங்கெல்லாம் மக்கள் வந்து உழைப்பாளி மக்கள் அதிகமாக திரளுகிற இடத்தில் அந்த மக்களை யார் கையில் வைத்திருப்பது என்பது ஒரு போட்டி. வட சென்னையை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஏழுமலைன்னு ஒருத்தர் இருந்தார், ஏழுமலை நாயக்கர், அவரை வந்து கொன்னாங்க. அதுக்கப்புறம் நடந்த மிகப்பெரிய அரசியல் படுகொலைன்னா இதுதான். இதில் எனக்கு சேர்ந்தா இதில் வந்து மார்வாடிகள், குஜராத்திகள், பெரும் முதலாளிகள் இதை சம்மந்தப்பட்டிருக்கலாம். காரணம் என்னென்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்தில் இருக்க பொருளாதாரம் தமிழர்கள் கையில் இல்லை. 35 வருஷத்துக்கு முன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட வாணிப செட்டியார்களும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாட்டுக்கோட்டை செட்டியார்களும் இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டில் அந்த பொருளாதாரம் இருந்தது. இன்றைக்கு முழுக்க முழுக்க பொருளாதாரம் மார்வாடிகள் கையில், அதாவது குஜராத்திகள் கையில், ராஜஸ்தான் மார்வாடிகள் கையில் தான் இருக்கு. பொருளாதாரம் உன் கையில் போயிடுச்சுனாவே அதிகாரம் உன் கையில் போயிடும். எந்த சட்டத்திட்டங்களும் அங்கு பயன்படாது. இந்த சிஎம்டிஏ இருக்கிற சென்னை பெருநகர வளர்ச்சி இது கழகம், இதனுடைய எந்த சட்டத்திட்டத்தையும் நீங்கள் போய் இது பண்ணீங்கன்னா அந்த பிராட்வேங்கிற சொல்லக்கூடிய இடத்துல எந்த சட்டத்திட்டத்தையும் கடைபிடிக்க மாட்டான். இவ்வளோ கேப் ஒன்று, இது ஒன்று, அது ஒன்று, எதுவும் கடைபிடிக்க. முழுக்க முழுக்க நீங்கள் போயிட்டீங்கன்னா ஏதோ நம்ம அகமதாபாத்தில் இருக்குமா இல்லை ராஜஸ்தான் தலைநகரில் இருக்குமாங்கிற எண்ணம் தான் வரும். நீ தான் அங்கே போய் ஹிந்தி வார்த்தை தெரிஞ்சுட்டு போகணுமே ஒழிய தமிழ்நாட்டின் தலைநகரில் தமிழும் இல்லை, தமிழனும் இல்லை. இதையெல்லாம் ஓரளவுக்கு தமிழ் இன உணர்வு கொண்ட தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைச்ச armstrong இருக்கக்கூடாது இவர்களும் முடிவு செய்திருக்கிறார்கள் எங்களுடைய சந்தேகம். அதே மாதிரி தீபக் ராஜா அவரும் ஒரு
சமூகத்துக்காக போராடி போராடின்னு சொல்லப்படும்,
போராடி அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்த இந்த கொலைகள்லாம் எங்கே நடக்குது பாருங்க. பெரிய பெரிய தாதாக்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், பார்ப்பனிய பின்புலம் கொண்ட பெரிய பெரிய ஆட்கள் சாகிறதில்லை. சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்களுடைய போராளிகளாக பின்புலத்திலிருந்து வரவங்களை இவர்கள் எங்கு போராடி இந்த அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு நம்ம சம்பாதிப்பதற்கு, அதுவும் பெரு லாபத்தோடு சம்பாதிப்பதற்கு இடையூறாக குறுக்கீடாக இருப்பார்கள் என்பதற்காக கொலை செய்யப்பட்டவர்கள் தான் இவர்.
திட்டமிட்டே படுகொலை செய்யப்படும்
திட்டமிட்டு நடத்தப்பட்ட அரசின் உதவியுடன் செய்யப்பட்ட படுகொலை அப்படின்னு நான் குற்றம்.
ரொம்ப பகிரங்கமான குற்றச்சாட்டா இருக்கு.
ஆமா, நீ வந்து ஒரு அரசுங்கிறது வருமுன் காக்கிறது தானே. நீ ஒரு தலைவனே காக்க முடியலன்னா நீ எப்படி சாதாரண மக்களை காக்க போற? சொல்லுங்க. எத்தனை காவல்துறை சாதாரணமாக ஒரு ஓட்டு என்ன போறாங்க? நான் ஒரு போலீஸ்காரன் என் பாக்கெட்டை இங்கே தொடுறான் அங்கே தொடுறான், நமக்கு கூச்சமாக இருக்குது. எத்தனை தடவை ஒரு 10 அடிக்கு ஒரு தடவை, 5 அடிக்கு ஒரு தடவை நான் வேற ஏதாவது எடுத்துட்டு என்ன எடுத்துட்டு செல்போன் எடுத்துட்டு போகக்கூடாது. என்ன ஒரு முட்டாள்தனமான நிர்வாகம். இதை வெளி உலகத்துக்கு சொல்லுகிற நிருபர் அலைபேசி எடுத்துட்டு போகலாம். ஆனால் அந்த கட்சியில் இருக்க போட்டி போடுற நான் போன் எடுத்துட்டு போகக்கூடாது. என்ன நடந்துடும்? எங்களுக்கு முன்னே தான் உலகம் ஃபுல்லாக செய்தி போகுது, யார் எத்தனை ஓட்டு, நாங்கள் என்ன பண்ணுறோம்? இதெல்லாம் எந்த அதிகாரி சொல்கிறான்? இரவானா நீங்கள் பார்க்குறீங்க 9 மணிக்கு மேலே எல்லா இடத்துலையும் காவல்துறை பெட்ரோல் ரோந்து வச்சுக்கிட்டு சாதாரணமாக வேலைக்கு போயிட்டு வருவான், ஐடி நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிட்டு வருவான், அன்றாடம் கூலி, பிளம்பரு இல்லை கட்டட தொழிலாளியாக பிடிச்சி பிடிச்சி காசு வாங்குறியே.
பெட்ரோல் லைசன்ஸ், ஹெல்மெட் இல்லாதவங்க முடிச்சிடுவாங்க சார். ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் சார்.
அதாவது தலைக்கவசம் வந்து உயிர் காக்குவதற்கு போடுவது, அதை அறிவுறுத்தி தான் அனுப்பணும் முடிய, அதுக்கு ஒரு காசை வாங்குறீங்க. எல்லாத்துலேயுமே காசு அப்படின்னா நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே வரி கட்டுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணியிலேருந்து குடிக்கிற தேநீர் வரைக்கும் நம்ம 2 ஜிஎஸ்டி கட்டுறோம்.
ஆமாம், ஸ்டேட்டு.
ஒன்று ஸ்டேட் ஜிஎஸ்டி, இன்னொன்று சென்ட்ரல் ஜிஎஸ்டி. இதை வாங்கி என்ன தான் பண்ணுறீங்க? ஆனால் எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான நலத்திட்டங்களை செய்வதற்கு இந்த அரசில் பணம் இல்லை, அரசு லாசுங்கிறான். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு அமைச்சரும் பல ஆயிரம் கோடி வச்சிருக்கீங்களா, அது எப்படி? அதற்கெல்லாம் அந்த பெருமுதலாளிகள் உதவுகிறார்கள். இதை கொலை செய்யப்பட்டவர்கள் அதற்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதற்காக மறைமுகமாக அரசு உதவியோடு இவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள்.
நிச்சயமா சார், பல தகவல்கள் பகிர்ந்து கொண்டீங்க. குறிப்பாக தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு எந்த மாதிரி இருக்குன்றதையும் தெளிவாக பேட்டிகள் வந்து பதிவு வச்சிருக்கீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.